இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கின்ற நற்செய்தி மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதினைந்து வரை. இந்த பகுதியிலே என்ன நிகழ்கிறது என்பதை சுருக்கமாக முதலில் பார்ப்போம். இயேசு சீடர்களை பணி செய்ய அனுப்புகிறார். அதுபோன்று சட்டத்திட்டங்களை கொடுக்கிறார். ஆற்றல் புரியும் சக்திகளை தன்னுடைய சீடர்களுக்கு கொடுப்பதை பார்க்கின்றோம். இப்பொழுது நற்செய்திக்கு செவிமடுப்போம். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழ செய்யுங்கள். தொழுநோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்புக்காசு எதையும் உங்கள் இடைக்கச்சையில் வைத்து கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ இரண்டு அங்கிகளோ மிதியடிகளோ கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்குரிய உரிமை உடையவர். நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யாரென கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதி உள்ளவராய் இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றுக்கு செவிசாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. அன்புமிக்கவர்களே, இப்பொழுது நாம் சிந்தனை பகுதிக்குள் செல்வோம். பொதுவாக மனித சட்டம், இறை சட்டம் என்று இரண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. மனிதனின் எண்ணங்களில் தோன்றுகின்றவற்றை அவன் சட்டங்களாக ஏற்றி இந்த உலகில் வாழுகின்ற பொழுது சில கட்டுக்கோப்புகளோடு நாம் வாழ வேண்டும் என்ற ஒன்றை அவன் நிர்ணயம் செய்கின்றான். அந்த நிர்ணயம் செய்கின்ற விதத்தில் பல நேரங்களிலே ஆட்சி ஆட்சியாளர்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதை மற்றவர்களும் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகின்ற ஒரு சூழலும் இருக்கிறது. ஆக இந்த மனித சட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது சில நேரங்களிலே சுயநலம் சார்ந்த சட்டமாக ஒரு ஆட்சியில் இருக்கின்றவர் ஒருவர் விரும்புகின்றவற்றை சாதாரண மக்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் இறை சட்டம் என்பது இறைவனுடைய திருவுளத்தை மட்டுமே நிறைவேற்றுவது. அந்த இறை திட்டம் என்பது அது அனைவருக்கும் பொதுவானது. அது வசதி படைத்தவர், ஏழைகள், நோயுற்றவர், நோயுறாதவர் என்ற பாகுபாடுகள் அதற்கு இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களிடம் என்ன சொல்லுகின்றார்? மக்கள் மத்தியிலே செல்லுங்கள், அதுவும் குறிப்பாக எதற்காக? அவர்களுடைய நோய்களை குணப்படுத்துவதற்காக, இறையாட்சி வருகிறது என்று சொல்லுவதற்காக. இறைவன் உங்களோடு இருக்கின்றார், இறைவன் உங்களை வழிநடத்த இருக்கின்றார், இறைவன் உங்களுக்கு காப்பாளராக இருக்கின்றார் என்ற இறை நம்பிக்கையை ஊட்டுவதற்காக அவர்கள் அனுப்பப்படுகின்றார்கள். ஆக இந்த நிலையிலே சீடர்களுக்கு இருக்க வேண்டிய முதல் பண்பு என்னவென்றால் பற்றற்ற நிலை. நான் ஒன்றில் பற்றுள்ளவனாக இருக்கின்றேன் என்றால் என்னால் அதை மற்றவர்களுக்கு சரியாக கொடுக்க முடியாது. நான் கொடுக்க வேண்டியது அல்லது இறைவனுடைய திட்டங்களை நான் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த முடியாது என் வாழ்வின் வாயிலாக. ஆக முதலில் பற்றற்ற நிலை. ஆகவே தான் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார், எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம். கைத்தடியோ துணியோ உண்பதற்கோ எதற்கும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லுங்கள், உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு அங்கே மக்கள் இருப்பார்கள். அதாவது நீங்கள் எப்பொழுது பிறர் பணி ஆற்றப் போகிறீர்களோ, பொதுநலம் சார்ந்த பணிகளை செய்யப் போகிறீர்களோ, அப்பொழுது உங்கள் வழியாக இறைவன் செயல்படுகின்றார். உங்களை ஏற்றுக்கொள்வதன் வாயிலாக இறைவனை மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள் என்பதுதான். ஆக அவ்வாறு நம்மை நாம் கொடுத்து வாழ்கின்ற பொழுது அந்த வாழ்வு அழகு நிறைந்த வாழ்வாக இருக்கிறது. காரணம் என்ன? இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. நாம் நமக்கு முன்பு வாழ்ந்த ஏதாவது மக்கள் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களா என்றால் இல்லை. கோடீஸ்வரர்கள் எத்தனையோ கோடி கோடியாக சம்பாதித்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களா என்று இல்லை. எத்தனையோ வெற்றிகளை பெற்ற மனிதர்கள், அந்த வெற்றிகள் அவர்கள் கிடைத்ததால் அவர்களுடைய வாழ்வு தொடர்ந்து நீடிக்கப்பட்டதா? இல்லை. வாழ்வு என்பது கொடுக்கப்பட்ட ஒரு கொடை, அதை ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்து செல்ல வேண்டும் என்பதே. ஆகவே எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை நாம் உணர்ந்து நம்மை கொடுப்பதற்கு இறைவன் கேட்கின்றார். அதன் வழியாக சீடர்களை போல் நாமும் கொடுக்க முற்படுவோம். இப்பொழுது நாம் இறைவேண்டலுக்காக நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நம் வழியாக இறை திட்டம் நிறைவேற இறைவனுடைய திட்டத்தை நாம் புரிந்து செயல்பட ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, நாங்களுடைய இறை திட்டத்தை புரிந்து அதன்படி நாங்கள் வாழவும், உம்மை புரிந்து உம்முடைய திட்டங்கள் எங்கள் வழி எங்களுக்கு எது என்பதை அறிந்து வாழவும் வேண்டிய ஆற்றலையும் அளி அருளையும் அளித்தருள எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.